வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 511, செகண்ட் trial number 754. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 12/2/2024. இன்றைக்கி result 272 099. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 099க்கு நம்ம ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ரெண்டு போர்டு நம்ம அழகாக சூப்பராக பாஸ் பண்ணிக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 9 நம்பர் கொடுத்துருந்தோம். 9 நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா 099 அப்படிங்கிறனால டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி 2 9, அதில் ஒரு 9 வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு 9 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. மொத்தத்தில் பி போர்டும் சி போர்டும் நம்ம அழகாக நம்ம சொல்லி வச்சு சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆல் போர்டில் 9 நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு நம்பர் நம்ம சொல்லி வச்சு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். கரெக்டாக டார்கெட் பண்ணி நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து ஏ போர்டில் சைபர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வின்னிங் நமக்கு கிடச்சிருக்கும். அதேமாதிரி பி போர்டில் 9 நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், அதுவும் ஒரு வின்னிங் கிடச்சிருந்துச்சி. நம்ம ரெண்டு போர்டு அழகாக நம்ம டார்கெட் பண்ணி ஏ போர்டும் பி போர்டும் கரெக்டாக அழகாக தூக்கியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result 099. ஸோ ஏ போர்டில் வந்து சைபர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். 15 நாளாக ஓப்பன் ஆக வச்சு இன்றைக்கி டார்கெட் பண்ண மாதிரி சைபர் நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஏ போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். பி போர்டில் 9 நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரே நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். பாருங்கள், பி போர்டில் ஒரே நம்பர் மட்டும் தான், 9 மட்டும் தான் டார்கெட் பண்ண, வேறு எந்த நம்பரும் நான் டார்கெட் பண்ணவே இல்லை. அந்த 9 நம்பர் நமக்கு சூப்பராக வந்து அழகாக டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி தூக்கிட்டோம். ஸோ பெண்டிங் நம்பரை பொறுத்தவரை ஏ போர்டில் சைபரும் பி போர்டில் 9 நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 099 result. இன்றைக்கி பிசி 99, நம்ம வந்து 95 59 29 92 97 79 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். பிசி வந்து டபுள்ஸ் வந்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின்னிங் கிடைக்கல, பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சைபர் கூட மேட்ச் பண்ணி வச்சிருக்கிறேன். சைபர் 2 அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறேன். ஆனால் சைபர் 9ன்னு வந்துருக்குது. ஸோ இது கூட நமக்கு மேட்ச் ஆகலை. ஸோ இன்றைக்கி மை டார்கெட்டையும் 92 97 29 79 கொடுத்தோம். இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் 4ஆம் நம்பர், அதோட பவர் 9 நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அதிகப்படியான கணக்கில் வந்தது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்தது வந்து பார்த்தோம்னா ஒரே நம்பர் தான். ரெண்டு நம்பராக நமக்கு டபுள்ஸில் வந்து சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி வந்து 9 நம்பர் நமக்கு ரெண்டு போர்டில் நமக்கு அற்புதமான ஒரு வெற்றி. ஆல் போர்டை பொறுத்தவரை 4ஆம் நம்பர் நீங்கள் 9 நம்பரை மேட்ச் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா 099 ரிசல்ட்டுக்கு 9 நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு சூப்பராக வந்து நமக்கு மாஸ் அண்ட் பாஸாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதேமாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு மாஸ் அண்ட் பாஸாக நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மாஸ் அண்ட் பாஸ் தான் சொல்லப்போனால். ஏன்னா ரெண்டு போர்டு நம்ம அழகாக தட்டி தூக்கிறோம். அது பிசியை நம்ம தட்டி தூக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே நண்பர்களே, நீங்கள் ஆல் போர்டை பொறுத்தவரை 9 நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபார்மாக 3 டிஜிட் கொடுத்துருந்தோம், ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பிசி வந்து ஜஸ்ட் மிஸ் தான். result வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 99, பிசி வந்து பார்த்தீங்கன்னா 99, ஆனால் நம்ம கொடுத்து 92 கொடுத்தோம், 97 கொடுத்துருந்தோம், 29 கொடுத்துருந்தோம், 40 79 கொடுத்துருந்தோம், 95 கொடுத்துருந்தோம், 59 கொடுத்துருந்தோம். எப்படி எப்படியோ வளைச்சு வளைச்சு 9 நம்பர் வச்சுருந்தேன். வேறு ஏதாவது ஒரு நம்பர் பி போர்ட்லேயோ சி போர்ட்லேயோ மாற்றி வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும். 99 டபுள்ஸ் வந்தனால அப்படியே வந்து நமக்கு இன்றைக்கி பிசி வந்து மிஸ் ஆகி போச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 13/2/2024 ஸ்ரீ சக்தி 403 ட்ராகன் guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம வந்துக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லை நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரையும் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் 1 வந்து 19 நாள், 4 வந்து 15 நாள், 5 வந்து 12 நாள், 7 வந்து 11 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பரையும் ஒரு 7ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 1 வந்து 20 நாள், 3 வந்து 19 நாள், 8 வந்து 17 நாள், 2 வந்து 9 நாள் ஆகுது. ரெண்டாம் நம்பரையும் ஒரு 8ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் 3 வந்து 22 நாள், 5 வந்து 18 நாள், 7 வந்து 15 நாள், சைபர் வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணுறோம். பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரை ஏ போர்டில் 4 அல்லது 7, பி போர்டில் 8 அல்லது 2, சி போர்டில் 7. இதுதான் நம்மளோட டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்தரலாம். 26, 28, 76, 78, 62, 67, 82, 87, 64, 46, 24, 42, 74, 47 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்க. மை டார்கெட்டை பொறுத்து 26, 62, 28, 82, 64, 46, 42, 24 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த டார்கெட்டில் கிடைக்கக்கூடிய எண்களை லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ 2 2க்கு பவர் 7 அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆகுது. ஏன்னா எப்படி வேணால் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 2 நம்பர் வந்தாலும் வரலாம், அல்லது ஒரு நம்பர் வந்தாலும் வரலாம். ஸோ அதனால் வந்து நான் எதுக்கும் ரெண்டு நம்பரையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பவரே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க எப்படி வேணால் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அவங்க கலந்து கலந்து ஆடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 அல்லது 7 ரெண்டு நம்பருமே ஃபார்முலா அதிகப்படியாக கணக்கில் வந்ததுனால தான் ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டாம் நம்பரும் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ நம்ம கணக்கில் இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டு பொறுத்தவரை 2 அல்லது 7 guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்சியில் 6 அல்லது 8 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டில் ஏதோ ஒன்று ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம கணக்கில் திரும்ப திரும்ப இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனக்கு உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலே நான் தெளிஞ்சு கொடுக்குறேன். ஸோ பிஎன்சியில் 6 அல்லது 8க்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 826, 862, 264, 628, 867, 246, 876, 682, 624, 678, 687, 642, 674, 647ங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா hard work போட்டுருக்கோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.